அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்க பிரார்த்தனைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த இந்த நேரத்துல பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நேரங்களை சுட்டி காண்பித்து தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் இருக்கிறாங்க பாருங்க, இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம் உம்மத்து என்னை ஏற்றுக்கொண்டவர்கள், என்னுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்கள், ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களுக்கும் தீர முடியாத சிக்கல்கள் வரும். அப்படி வருகிற பொழுது அவர்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த பிரார்த்தனையை எந்த நேரத்துல செய்ய வேண்டும்? அந்த நேரத்தை இப்படி காட்டி கொடுத்திருக்கிறாங்க. இந்த நேரத்துல பிரார்த்தனை செய்யுங்க, இந்த நேரத்துல பிரார்த்தனை செய்யுங்க, இந்த நேரத்துல பிரார்த்தனை செய்யுங்க என்பதாக சொல்லி நேரங்களை சுட்டி காண்பித்து தந்திருக்கிறாங்க பாருங்க. ஆனா அந்த நேரத்தை வந்து நாம அசால்ட்டா கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். நம்ம நம்ம தேவைகளை அந்தந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய ரசூலு எந்த நேரத்தை சுட்டி காண்பித்து இந்த நேரத்துல பிரார்த்தனை செய்யுங்கள் அல்லாஹ் பதிலளிப்பான் என்று சொல்லி தந்தார்களோ அந்த நேரத்துல நம்ம பிரார்த்தனை செய்கிறோமா? நம்ம கஷ்ட நஷ்டங்களை சொல்லி காட்டுகிறோமா அல்லாஹ்விடத்துல? இல்ல. அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லி காண்பித்த சுட்டி காண்பித்த துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள்ல முதன்மையான நேரம் என்னது? அந்த நேரத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்துல நம்முடைய எல்லா தேவைகளையும் சொல்லலாமா? உங்கள்கிட்ட தான் நான் சில தேவைகளை சொல்லுவதற்கு நான் வெட்கப்படுவேன். உங்கள்கிட்ட என்னுடைய தேவைகளையும் என்னுடைய கஷ்ட நஷ்டங்களையும் என்னுடைய இழப்புகளையும் உங்கள்கிட்ட வந்து நான் சொல்லுவதற்கு வெட்கப்படுவேன். இவர்கிட்ட போய் நம்ம தேவைகளை சொன்னோம்னா இவர் நம்மளை ஒரு மாதிரியா பார்த்துக்கிடுவாரோ, இவர் நம்மளை ஒரு மாதிரியாக நினைத்துக் கொள்வாரோ என்பதாக உங்களிடத்தில் நான் சொல்லுவதற்கு வெட்கப்படுவேன். ஆனா படைத்த ரப்புட்ட நம்ம தேவைகள் எல்லாவற்றையும் சொல்லலாம், எல்லாவற்றையும் சொல்லலாம். பொய் மட்டும்தான் சொல்லக்கூடாது. நாம அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிற பொழுது அந்த பிரார்த்தனையில எது மட்டும்தான் சொல்லக்கூடாது? பொய் மட்டும்தான் சொல்லக்கூடாது, பித்தலாட்டங்கள் மட்டும்தான் சொல்லக்கூடாது. மற்றபடி எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடத்துல அடுக்கிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட நபித்தோழர்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலே, அல்லாஹ்விடத்துல நாங்க அதிகமாக கேட்கலாமா அப்படின்னு மட்டும் கேட்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, நீங்க அதிகமாக கேளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு அதிகமாக தருவான். நீங்கள் சடையாத வரைக்கும் அல்லாஹ் சடையவே மாட்டான். அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு எப்படிமா அடையாளப்படுத்துறாங்க? அல்லாஹ்விடத்துல கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, கொஞ்சமா கேட்டா போதும், இப்போ உள்ள தேவைக்கு கேட்டா போதும், இன்னைக்கு கரண்ட்ல என்ன தேவையோ அதை மட்டும் சொன்னா போதும். அப்படி செய்யாதீங்க. உங்க அல்லாஹ்விடத்துல அதிகமாக நீங்க கேளுங்க, அவன் அதிகமாக என்ன செய்வான், தருவான். நீங்கள் சடையாத வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சடையவே மாட்டான். கேட்க கேட்க அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பான் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அப்ப பிரார்த்தனையில வந்து எது மட்டும்தான் கேட்கக்கூடாது? பொய் மட்டும்தான் கேட்கக்கூடாது. என்ன பொய் மட்டும்தான் கேட்கக்கூடாது?
இறைவா, இந்த வீட்டுல இன்னைக்கு நைட்டு நான் கொள்ளை அடிக்க போறேன், இந்த வீட்டில இவனுடைய பொருளாதாரத்தை நான் திருட போறேன், இவனுடைய பொருளாதாரத்தை நான் சுரண்ட போறேன், என்னை நீ பாதுகாத்துக்க இறைவா, இப்படித்தான் கேட்கக்கூடாதே தவிர, பொய்யான பிரார்த்தனைகள் தான் இருக்கக்கூடாதே தவிர, முகஸ்துதியான பிரார்த்தனைகள் தான் இருக்கக்கூடாதே தவிர, மற்றபடி அல்லாஹ்விடத்துல நாம என்ன தேவைகளை கேட்டாலும் சரி அந்த தேவைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். நாம கேட்க வேண்டிய நேரங்கள்ல முதன்மையான நேரம் என்னது? அல்லாஹ்விடத்திலே இரண்டு கரங்களை ஏந்த வேண்டிய நேரங்கள்ல முதன்மையான நேரம் என்னது? அல்லாஹுவே சொல்றாம. அந்த நேரத்தை நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனே என்ன செய்கிறான்? சொல்லி தருகிறான். இந்த நேரத்துல கேளுங்க, நான் பதிலளிப்பேன் என்று. இதே அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு எப்படி சொல்லி தராங்க அப்படின்னு கேட்டோம்னா, இரவினுடைய மூன்றாவது பகுதி இருக்குது பாருங்க, இரவினுடைய மூன்றாவது பகுதி. இந்த மூன்றாவது பகுதியில ஒருவர் என்ன பண்ணுகிறார்? தஹஜ்ஜுடைய நேரம், தஹஜ்ஜுடைய நேரம். குடும்பம் உறங்கிக் கொண்டிருக்கும், முஸ்லிம் மொஹல்லாக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டு இருக்கும், குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. படான்னு ஒரு அடியான் எழுந்து தன்னுடைய படுக்கையை அப்படியே சுருட்டி ஒரு ஓரமாக என்ன செய்கிறான்? வைக்கிறான். வைத்து விட்டு, யா ரப்பு என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி சொல்றாங்க? என்சிலு ரப்புனா, நம்முடைய ரப்பு இலா சமா இத்துன்யா, கீழ் வானத்திற்கு இறங்கி வருகிறான். அல்லாஹு சொன்னதாக அல்லாஹுடைய ரசூல் சொல்றாங்கம்மா. அல்லாஹு சொன்னதாக அல்லாஹுடைய ரசூல் நமக்கு என்ன செய்தியை சொல்லி தராங்க? நம்முடைய ரப்பு, எவ்வளவு உரிமையோடு சொல்றாங்க பாருங்க, நம்முடைய ரப்பு கீழ் வானத்திற்கு இறங்கி வருகிறான். அவன் எப்படி இறங்கி வருவான்? அது அவனுடைய தாத்துக்கு தோதுவாட்டி இறங்கி வருவான். அவனுடைய ஜசது இருக்குது பாருங்க, அவனுடைய உடம்பு இருக்குத, அந்த உடம்பு எப்படி கீழே இறங்கி வருமோ அது அவனுடைய தாத்துக்கு தோதுவாக இறங்கி வருவான். அவன் எப்படி இறங்கி வருவான் என்பது நம்ம சிந்தனையை கொண்டு சிந்தித்தால் அதுக்கு புலப்படவே தெரியாது. நம்ம சிந்தனைக்கு அதை கட்டுப்படுத்தவே முடியாது. அவன் இறங்கி வருகிறான், அந்த முறை நமக்கு தெரியாதே தவிர அதை பற்றிய செய்தியை நம்புறது நம்ம மேல கட்டாய கடமை. எனவேதான் அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி சொல்றாங்க? நம்ம ரப்பு கீழே இறங்கி வருகிறான். வந்து ரப்பு சொல்லுகிறான், எப்பா என்னுடைய அடியார்கள்ல தேவை உடைய அடியார்கள் யாராவது இருக்கிறீங்களா? உங்களுக்கு என்ன தேவை என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு உங்களை நான் படைச்சு கீழே விட்டுட்டேன், நீங்க எல்லோரும் என்னுடைய அடிமைகள். உனக்கு உனக்கு என்ன தேவைன்னு சொல்லிவிட்டு எனக்கு தெரியும். வயஅலமு மா ஃபி சுதூர், உன் உள்ளத்துல என்ன கற்பனை ஓடிக்கொண்டிருக்கிறது எனக்கு தெரியும். யஅலமு ஹாயினத்துல் அயுன், உன்னுடைய கண்ணினுடைய இமை இருக்குது பாருங்க, இந்த இமை எத்தனை தடவை கண்ணை மூடி திறக்கிறது என்பதும் எனக்கு தெரியும். உங்களில் ஒவ்வொரு நபருக்கும் என்ன தேவை என்று எனக்கு தெரியும். ஆனாலும் உனக்கு என்ன தேவை என்று நீ என்கிட்ட கேட்கிறியா இல்லையா? உனக்கு என்ன தேவை என்று என்னிடத்தில் நீ கேட்கிறாயா இல்லையா என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்கள யாருக்காவது என்ன தேவையாவது இருக்குதா, அந்த தேவையை என்கிட்ட கேளுங்க, நான் தருகிறேன். அல்லாஹ் வாக்கு தாராமா, நான் தருகிறேன். பாவ மன்னிப்பு தேடுகிறீர்களா, அந்த பாவ மன்னிப்பை என்கிட்ட தேடுங்க, நான் மன்னிக்கிறேன் என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொன்னதாக அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு என்ன செய்றாங்க, சொல்லி தாராங்க. ஹதீஸே அல் குதுசியில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுமா. அப்ப என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? தஹஜ்ஜுடைய நேரத்துல நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் நாம எடுத்து சொல்லுகிற பொழுது அந்த பிரார்த்தனைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கிறான். ஆனா இந்த தஹஜ்ஜுடைய நேரத்தை இந்த இஸ்லாமிய உம்மத்து எப்படி கடந்து போகிறது? வீட்டுக்குள்ளால தீர்க்க முடியாத ஒரு நோயாளி இருக்கிறார். வீட்டுக்குள்ளால என்ன மருத்துவம் பார்த்தாலும் அந்த மருத்துவத்தின் மூலமாக அவருக்கு எந்த பயனுமே கிடைக்க மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளால எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. வீட்டிற்குள்ளால என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி அல்லாஹ்விடத்துல கேட்பதற்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது. ஆனாலும் அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தை நாம கடந்து வருகிறோம். அந்த நேரத்துல எழுந்து நின்னுக்கிட்டு இரண்டு ரக்காயத்தை தொழுது போட்டு, இறைவா நீ தானே சொன்ன இந்த நேரத்துல என்கிட்ட கேளுன்னு சொல்லி போட்டு, அல்லாஹுவை நிர்பந்திக்கத்தான் முடியாது, அல்லாஹுவை நிர்பந்திக்க முடியாது. நீ தந்து தாண்ட ஆகணும் கேட்கத்தான் முடியாது. ஆனால் வலியுறுத்தி கேட்கணும், தாயிறைவா தாயிறைவா. ஒவ்வொரு கோரிக்கைகளையும் இப்படி எடுத்து வச்சுட்டு, தாயிறைவா நீ தான் சொல்லியிருக்கிற, இந்த நேரத்துல என்கிட்ட கேளுன்னு சொல்லி போட்டு நீ தான் சொல்லியிருக்கிற, கேட்டால் பதில் தருவேன்னு சொல்லி போட்டு நீ தான் சொல்லியிருக்கிற, நான் கேட்கிறேன் தாயிறைவா என்பதாக அந்த தஹஜ்ஜுடைய நேரத்துல ஊரே அமைதியாக இருக்கும் பொழுது, முஹல்லாவே அமைதியாக இருக்கும் பொழுது, நடு நிசியில இரவு நேரத்துல எழுந்து நின்று கொண்டு, அது பெட்ரூமோ வீட்டினுடைய ஹாலோ, பெட்ரூம் ஆட்டி இருந்துட்டு போட்டும், வீட்டினுடைய ஹாலாக இருந்துட்டு போட்டும், வீட்டினுடைய போல்டி எதுவாட்டி இருந்துட்டு போட்டும், இரண்டு கைகளை ஏந்தணும்னு வச்சுக்கிடுங்க. அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை தட்டி கழிப்பானா? நம்முடைய ரப்பு கொடுத்த அந்த வாக்கிற்கு அவன் மாறு செய்வானா? செய்ய மாட்டான். ஆனா நம்ம உள்ளத்துல ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனையை நாம அல்லாஹ்விடத்துல சொல்லுவதற்கு நேரம் தெரியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறோம். எந்த நேரத்துல சொல்ல வேண்டும் என்று கூட தெரியாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் நான் சொன்னேன், அல்லாஹ்வை தப்பும் தவறுமாக நாம புரிந்து வைத்திருக்கிறோம். எந்த நேரத்துல வாக்கு கொடுத்து என்னிடத்துல கேளு நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த நேரத்தை சாதாரணமாக கடந்து போகிறோம். அப்ப தஹஜ்ஜுடைய நேரத்துல நாம பிரார்த்தனை செய்கிற பொழுது அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான்.